நம்ம கிளாஸில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இந்த 7 forms of verb தான். Once you perfected the 7 forms of verb, your tenses and the making of sentences will be very much easier for you. So concentration வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இதில் இருக்கணும். ஜஸ்ட்டு நல்லா பார்த்துங்க, ப்ராக்டிஸ் எப்படி பண்ணுறோன்னு பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எல்லாமே ஈஸியாகிடும். ஒன்ஸ் இது புரிஞ்சிச்சுன்னா எல்லாமே புரிஞ்சிடும் உங்களுக்கு, சென்டென்ஸ் கிரியேஷன் எப்படின்றது. ஃபஸ்ட்டு எந்த வேர்ப் எடுத்தாலும் நீங்கள் டிக்ஷனரியில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரெசன்ட் இன்ஃபினிட்டி தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் இங்கே ஃபஸ்ட்டு வேர்டு வந்து கோ கொடுத்துருக்கேன். கோ அது வந்து present infinitive without to, to இல்லாமல் இருக்கிற ஒரு இன்ஃபினிட்டிவ் அது. அதுக்கு பாஸ்ட் டென்ஸ் வந்து வெண்ட்டு, பாஸ்ட் டென்ஸ் ஃபார்ம் வந்து வெண்ட்டு. ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் வந்து கோயிங். ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் எங்கெல்லாம் வரும்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்லலாம் வரும். கண்டினியூஸ் டென்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு 6 கண்டினியூஸ் டென்ஸ் இருக்கு, 6 கண்டினியூஸ் டென்சஸ் இருக்கு. அதெல்லாம் ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் தான் வரும். இப்போ கோனுடைய present participle going, past participle வந்து கான், இன்ஃபினிட்டிவ் வந்து டூ போட்டால் இன்ஃபினிட்டிவ். இது வந்து டு கோ அப்படின்னு சொல்லணும், டு கோ இல்லை டு கோ. டு கோன்றது வந்து எப்பவுமே வெர்புக்கு பின்னாடி தான் வரும். இன்ஃபினிட்டிவ் டூன்றது எப்பவுமே வந்து ஒரு வெர்புக்கு பின்னாடி தான் வரும். ஒரு மெயின் வெர்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, main verb. I want to go, I want to go, வாண்ட்ன்றது main verb, I want to go. அதே சமயத்தில் டு கோ அப்படின்றது இன்ஃபினிட்டிவ்னா டு கோ, டு கோ இது வந்து சப்ஜெக்டாக யூஸ் ஆகும். எப்படின்னா வந்து மீனிங் பாருங்க, செல்வது, போவது. மார்க்கெட்டுக்கு போவது என்பது எனக்கு ஒரு டீடியஸ் ஜாப், ரொம்ப இரிட்டேட்டிங் ஜாப் அது அப்படின்னு சொல்லுவோம். அதை irritating work. To go to market is an irritating job for me. Market போகிறது ரொம்ப எரிச்சல், ரொம்ப நெரிசல் அதிகமாக இருக்கும், சேரும் சகதிகளாக இருக்கும், அதெல்லாம் எனக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்கும். இங்கே வந்து அந்த டு கோன்றது வந்து சப்ஜெக்டாக பயன்படுது. முதல்ல சப்ஜெக்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது பின்னாடி அடுத்த இதில் வீடியோவில் பார்ப்போம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் பார்த்துட்டோம், நம்ம இதெல்லாம் டீட்டெயிலில் பார்ப்போம். சப்ஜெக்ட் ப்ரெடிகேட்லாம் ரொம்ப பேசிக்கான அவேர்னஸ் இது.
டு கோ அப்படின்றது சப்ஜெக்டாக யூஸ் ஆகும். இது வந்து வாக்கியத்தில் முதல்ல வரும். முன்னாடி பார்த்த இன்ஃபினிட்டிவ் வித் டுன்றது வெர்புக்கு பின்னாடி வரும், இது வந்து முன்னாடி வரும். அதுக்கு வந்து மீனிங் டு கோன்றதுக்கு போக, செல்ல. I want to go, நான் போக விரும்புகிறேன். I wish to go, I like to go, I love to go. Any you can say that. To go அப்படின்றது வந்து போக, செல்ல. அங்க இங்க வந்து போவது, செல்வது, அந்த மீனிங் வரும். சரி, கோனுடைய ஜெரண்ட் ஃபார்ம் என்னன்னா ஐஎன்ஜி சேர்த்து தான் சொல்லணும், கோயிங். இதே கோயிங் வந்து ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளாக பயன்பட்டுச்சு. அங்க வந்து மீனிங் வந்து சென்று கொண்டு, போய்கொண்டு. இங்க வந்து கோயிங் செல்லுதல், போதல்.
இப்போ ஆறு ஏழு வார்த்தையை தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஏழு வடிவங்களையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? கோனா செல் அல்லது போ. கோனுடைய பாஸ்ட் டென்ஸ் வெண்ட். இது வந்து பாஸ்ட் டென்ஸ் வந்து ஏழு சப்ஜெக்ட்டுக்கும் மீனிங் ஒரே மீனிங் தான் வரும். ஆனால் விகுதிகள் வந்து மாறும். போனேன், போனோம், போனார்கள், போயின, போனான், போனாள், போனது, போனீர்கள், இப்படி தான் மாறும். ஆனால் போனது காமனாக வரும். ஸோ கோனுடைய பாஸ்ட் டென்ஸ் வெண்ட்டு. அடுத்தது கோயிங் ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் இது. அது வந்து சென்று கொண்டு, போய்க்கொண்டு. அந்த கொண்டுன்னு வரணும் ஐஎன்ஜி வரும்போது. கோயிங்கிறது ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள், அதே சமயத்தில் ஜெரண்டு. ஜெரண்டுக்கு மீனிங் வேற, ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் மீனிங் வேற. அடுத்தது கான், போய், சென்று. இது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இது. அடுத்தது இன்ஃபினிட்டிவ் டு கோ, போக, செல்ல. அடுத்தது டு கோ, இது வந்து சப்ஜெக்ட். இது சப்ஜெக்டாக யூஸ் ஆகிற ஒரு ஃப்ரேஸ் இது. இது வந்து செல்வது, போவதுன்னு சொல்லுவோம். கடைசியில் கோயிங் ஜெரண்டு, செல்லுதல், போதல். ஜெரண்ட் எப்பவுமே போதல், வருதல், செய்தல், இல்லுல முடியும், ஞாபகம் வச்சுங்க. ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள்னா கொண்டுல முடியும். போய் கொண்டு, சென்று கொண்டு, இப்படி வரும். ஓகேங்களா? அடுத்தது இப்போ டேக்குன்ற வார்த்தையை எடுத்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேக்னா எடு, டுக்னா பாஸ்ட் டென்ஸு, டேக்கிங்னா எடுத்துக்கொண்டு, டேக்கன்னா எடுத்து, டு டேக்னா எடுக்க, டு டேக்னா எடுப்பது. இது சப்ஜெக்டாக வருது. டேக்கிங்னா எடுத்தல். புரியுதுங்களா? ஸோ வெர்பு ஃபார்ம் இந்த திருப்பி I wish insist again and again. இதை வந்து நீங்கள் கிளாரிட்டி இருந்ததுன்னு வெர்பு ஃபார்ம்ஸில் உங்களுக்கு எல்லா டென்ஸும் ஈஸியாக எழுத முடியும், பேசிவ் வாய்ஸ் எழுத முடியும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆக்சிலரி வெர்பும் வெர்பு ஃபார்ம்ஸும் தான் கிராமருக்கு அடிப்படை, ப்ளஸ் ப்ரிப்போசிஷன் யூசேஜ். அவ்வளோதான், ஓவர். ஓகேங்களா? அடுத்த கிளாஸை சந்திப்போம்.